சின்னது பண்ணும்.
ராஜபாளையத்தில் வாய்க்காத்து தகும். ஏய், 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 விடு, விடு.
என்ன விடு, என்ன விடு, என்ன விடு,
ஏய், சாக போறேன். ஏய், விடு.
என்ன விடு, நான் சாகணும்.
சாக போற அளவுக்கு உனக்கு என்னதாண்டி நடந்தது? எங்க அப்பா ஏதாவது சொன்னாரா? அப்படி என்னதாண்டி சொன்னாரு?
ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி 2 ரஸ்தாளி பழத்தை உள்ள தள்ளிட்டு தூங்குன்னு சொன்னாரு.
உள்ள தள்ளிட்டு தூங்குன்னு சொன்னாரா? ஏண்டி அதுக்காக சாகுற?
இல்ல.
அப்ப எங்க அம்மா ஏதாவது சொன்னாளா? அப்படி என்னதாண்டி சொன்னா நீ சாகுற அளவுக்கு?
இந்த Dress நல்லா இல்லையா, புடவை கட்டிக்கோன்னு சொல்றாங்க.
ஏண்டி புடவை கட்ட சொன்னதுக்கெல்லாம் மாடி யாராவது நாட்டுல சாவாங்க?
அதுக்கும் இல்ல.
வேற என்னதாண்டி நடந்துச்சு?
நான் ரோட்ல போயிட்டு இருந்த போது ஒருத்தன் என்ன பார்த்து மூணா மூஞ்சி காட்டினான். அப்புறமா இப்படி இப்படி கோண வலிச்சான். எனக்கு ஒரே ஷேம் ஷேம் பப்பி ஷேம் ஆயிடுச்சு.
பப்பி சேம் ஆயிடுச்சா? ஏடி தெருவுல போறவன் தெரியாமலே போயிருவாண்டி. நீ செத்துட்டா அதுக்கப்புறம் என்ன தானடி வரதட்சணை கொடுக்கணும்னு உள்ளதுக்கு வச்சு களியும் கீரையும் திங்க வைப்பாண்டி. வாடி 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 போலாம்.
என்ன விடு, என்ன விடு, நான் சாவணும், நான் சாவணும், இப்பவே சாவணும், இப்பவே சாவணும், இப்பவே சாவணும்.
வாடி வாடி வாடி.
சரி, இப்ப நான் சாவல, விடு விடு. நீங்க எல்லாம் வெளில போயிடுவீங்களா? வீட்டுல யாருமே இருக்க மாட்டீங்கல்ல?
ஆமா.
அப்போ நான் கிச்சனுக்கு போய் கேஸ திருப்பி விட்டுருவேன். புஷ்ஷுன்னு கேஸ் வரும்ல, அப்போ டக் புஷ்ஷுன்னு வத்தி குச்சியை பத்த வச்சு போட்டுடுவேன்.
ஆமா.
அது குபீர்னு பத்தி டமால்னு வச்சிடும். அப்ப நான் செத்துருவனே, செத்துருவனே.
ஏடி ஏதோ சின்ன பிள்ளைங்க திருவிழால போய் ராட்டினம் ஏறி சந்தோஷமா விளையாடுற மாதிரிலாம் சொல்ற. இவன் நம்மள ஜெயிலுக்கு அனுப்பாம விட மாட்டான். எப்பா எப்பா எங்கப்பா போய் தொலைஞ்சா? அம்மா
சார், சிலிண்டர் வந்திருக்குது, சமயக்கட்டுல வைக்கட்டுமா?
உன்னதான்டா தேடிக்கிட்டு இருக்கேன்.
கமலா ஆரஞ்சு சீதா மாம்பாயா கமலா ஆரஞ்சு. சுகுமாரு, ஏய் சுகுமாரு, என்னடா என்ன தெரியலையாடா? அதுக்குள்ள மறந்துட்டியா?
ஏய், நீ நம்ம கட்ட குச்சம்மா சின்ன குழு இல்ல?
ஆமாடா.
சின்ன வயசுல பார்த்தது. ஆமாடா சின்ன குழு.
இந்தா பார், இனிமே சின்ன கொள்ளு பெரிய கொள்ளுன்னு சொல்லக்கூடாது.
டேய், அதானே உன் பேரு?
இல்லடா, இப்ப என் பேரு விநாயகம்.
ஓஹோ, அதான் பிள்ளையார் சொல்லி போட்டு தொழில் ஆரம்பிப்பா. நீ பிள்ளையார் பேரையே உனக்கு வச்சுக்கிட்டு பழ வியாபாரம் ஆரம்பிச்சியா நீ?
என்னடா பெரிய பழைய வியாபாரம், ஒரு நாள் ஃபுல்லா கூவி கூவி வித்தாலும் 5-10க்கு மேல கிடைக்க மாட்டேங்குது. அதை வச்சு குடும்பத்தை ஒப்பேத்த வேண்டியதா இருக்குது. உனக்கு என்னப்பா, நல்லா படிச்சவன், கை நிறைய சம்பாதிக்கிற.
நீ தாண்டா சொல்ற. பரிச்சதான் பரதேசியா தெரு தெருவா அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். 3 மாசம் வாடகை பாக்கி. ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு பண்ண சொல்லிட்டான். 2000 ரூபாய் தண்டனை வாங்கி போய்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, இந்தா மாப்பிள, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறோம். நல்ல கமலா பழம் சாப்பிடு.
நீயே தெரு தெருவா அலைஞ்சு பாவம் கஷ்டப்பட்டு வித்துக்கிட்டு இருக்க, உங்ககிட்ட போய் போடா.
என்னடா நமக்கு இல்ல, 2 ரூபாயில என்ன இருப்பது, சாப்பிடு.
சரி சரி, ரொம்ப அன்பா கம்பல் பண்ணலாம் வாங்கி சாப்பிடுறேன் நானு. சரிடா சின்ன குல.
டேய்.
சரி விநாயகம், என்னதான் இருந்தாலும் கமலானாலே ஒரு கமலா தான்டா. இந்த சீத்தால கூட கொஞ்சம் சொங்கு துருகி இருக்கும். ஆனா கமலானாலே வெளியே ஒரு ஜொஜொலிப்பு, உள்ள ஒரு வளவளப்பு. மொத்தத்துல கமலானாலே ஒரு மினு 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 தாண்டா.
இருக்காதா பின்ன?
2 ரூபாய்க்கு ஒரு அருமையான ஐட்டம்னா அது கமலா தான்டா.
ஆமா ஆமா.
என்னடா என்ன பார்த்தா 2 ரூபாய்க்கு வர மாதிரியா தெரியுது?
ஏமா நான் உன்ன பத்தி பேசலமா, கமலா பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நான் தான்டா கமலா. என்ன சொல்லிட்டு மறுபடியும் மாத்தி சொல்ற?
ஏமா நீ கமலாவா இருந்தா என்ன, விமலாவா இருந்தா என்ன, நான் சொன்னது இந்த பழத்தை பத்தி தான்.
என்னடா திரும்ப மாத்தி பேசுற?
ஐயோ சத்தியமா உன்னை பத்தி சொல்லலாமா? என் ஃப்ரெண்ட் கேட்டு பாரு, விநாயகம். ஏய் சின்ன குழு. ஐயோ சொன்னா கேளுமா, என் ஃப்ரெண்ட் மா சொன்னா. ஐயோ தள்ளிட்டு போறாளே. ஐயோ ஏமா நான் ஒரு குரு பொண்ணு மாதிரி இருக்கணுமா சொல்லுவேன் அந்த வார்த்தையை.
என்னம்மா, என்ன என்ன பிரச்சனை?
சொன்னா கேள நீ.
என்ன பிரச்சனை?
ஓரமா நின்னுட்டு இருந்த என்ன உத்து உத்து பாக்குறான்?
உத்து உத்து பாத்துறான்.
டேய் பாத்துருப்படா, நீ பாத்துருப்ப. உன்னை பார்த்தாலே அப்படிதான்டா தெரியுது.
அட சொன்னா கேளு, பாக்குற மாதிரி இருக்கு. ஐயோ அம்மா அடிக்கிறாங்க.
நிறுத்துங்க நிறுத்துங்க. என்னப்பா என்னப்பா பிரச்சனைங்க?
ஒண்ணு இல்லையா, ஓரமா நின்னு இருந்த பொண்ண உரசி உரசி பேத்திக்கு சொன்னாமா, உரசி உரசி பாத்துருக்கான்.
சீ தள்ளியா.
இது உரசி, இது உரசி உரசி பாத்துலாம்.
உன்னை சும்மா இல்லாம போட்ட அடிக்கடா.
அப்ப அடிக்கையா?
ஐயோ
நிறுத்துங்க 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 நிறுத்துங்கப்பா. என்னப்பா பிரச்சனை இங்க?
ஓரமா நின்னு ஒரு அப்பாவி பொண்ண பொசுக்குன்னு போய் கற்பழிச்சிட்டு வந்துட்டான்.
எது பொசுக்குன்னு போய் கற்பழிச்சானா?
ஆஹா, உன்ன.
ஏண்டா அவன் கற்பு என்ன ஆனா அவனான்னு ஸ்லேட் எழுதியாடா இருக்குது? எச்ச தொட்டு உடனே அழிக்கிறதுக்கு ஒரு தாய் குலத்துக்காக பொக்க வேண்டியதா? அதுக்காக இப்படி பொக்கு பொக்குன்னு பொக்க கூடாதுடா. ஐயோ ஐயோ
ஐயோ அடிக்காதீங்க.
ஏண்டி அம்போ, நீ இந்த மாதிரி லாவகமா வெத்தலைய மடிச்சு கொடுத்து எவ்வளவு வருஷம் ஆகுது. One more repeat. ஏடா, நம்ம ரெண்டு பேரும் வெயிட் பார்ட்டி இப்படி சேர்ந்து ஊஞ்சல உட்கார்ந்து இருக்கோமே, அருண்டு போயிடாதோ?
வெயிட் பார்ட்டின்னு தெரியுதோன்னா இப்படி உக்காந்துட்டு ஆடிண்டே இருந்தா என்ன அர்த்தம்?
சாமி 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 சாமி,
ஏடா, திறந்த வீட்டுல ஏதோ நுழையிற மாதிரி நீ வந்துட்டு இருக்க, என்னடா அர்த்தம்?
கதவு திறந்துருக்குன்னு அர்த்தம்.
சுத்தம். என்னடா விஷயம்?
சாமி உங்களால எனக்கு ஒரு ஹெல்ப் ஆகணும்.
இந்த அர்த்தராத்திரில என்னால உனக்கு என்னடா ஹெல்ப் ஆகணும்?
சாமி சாமி, நீங்க என்ன விடிய காலை 5 மணிக்கெல்லாம் கரெக்டா எழுப்பி விடணும்.
No chance. நான் எப்பவுமே ஏர்லி மார்னிங் 6 to 7 தான் எழுந்திருப்பேன். அதுவும் இல்லாம இன்னைக்கு அந்த நாள் லேட்டா தான் எழுந்திருப்பேன்.
எந்த நாள் சாமி?
அது வந்து
சொல்லுங்க
நான் சொல்லிக்கிறேன்.
சரி சரி.
டேய், முடியாதுன்னா போயேன்டா.
சாமி, இது என் வாழ்க்கை போச்சு சாமி. நீங்க தான் எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும் சாமி, ப்ளீஸ்.
டேய், முடியாதுன்னா போடணும் படுவா.
ஐயோ சும்மா இருங்கோ, பாவம் ஏதோ வாழ்க்கை பிரச்சனைன்னு சொல்றான், சும்மா இருங்கோ. டே சுக்கு, காலையில மாமாவை எழுப்ப சொல்றேன்.
ரொம்ப thanks மாமி,
ஏண்டா அம்பி, நம்ம எல்லாரும் ஒரே காலனில குடியிருக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தவாசி தானே, இதுல என்ன thanks வேண்டி கிடக்கு?
ரொம்ப thanks மாமி. வரேன் சாமி.
ஏய் ஏண்டா அசிங்க அசிங்கமா சுத்தி செக்ஸ் புக்கா போட்டுட்டு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான் கட்டையில போறவன். சுகுமாரா, சுகுமாரா,
சாமி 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 சாமி,
ஏன்னா 5 மணிக்கு எங்க அர்ஜென்டா போகணும்னு எது ஓடேன்டா.
5 மணி ஆயிடுச்சு சாமி.
5 மணி ஆகி ரொம்ப நாய் ஆறுது. இது உன் வாழ்க்கை பிரச்சனை, நீ தூங்கிட்டே இருக்க, தூக்கத்தை கலடா.
ரொம்ப thanks சாமி, நான் கிளம்புறேன்.
ஏண்டாம்பே கேக்குறேன், தப்பா நினைச்சுக்காத.
ஐயோ போகும்போது கிட்ட உருப்படா மாதிரிதான்.
ஐயோ அது இல்லடா, எங்க போறேன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா?
ஒண்ணும் இல்ல சாமி, டாக்டர் சன் நியூஸ்ல உச்சா பேயாம அடக்கி வச்சிருந்தோம்னா கிட்னில கல் ஃபார்ம் ஆகும்னு டாக்டர் சொன்னாரு. அதனாலதான் ஃப்ரீயா உச்சா போயிட்டு வந்து ஃப்ரீயா படுத்துங்களான்னு போய்கிட்டு இருக்கேன். அதுக்கு தான் எதுவும் சொன்னா ரொம்ப thanks.
ஏண்டா காத்தால எங்க ஆத்துல 5 மணிக்கு அலாரம் வச்சது, அலார சத்தம் கட்டி ஆத்துக்காரி ஏந்தது, அசந்து தூங்கி இருந்த என்ன அடிச்சு எழுப்பி உன்னை வந்து இங்க எழுப்ப சொன்னது எல்லாம் நீ இந்த உச்சா போறதுக்கு தானா?
வாங்க சாமி, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு.
டேய், உன்னை சொல்லி குத்தல்லடா, உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாலே அம்பு அவளை வச்சுக்கிறேன்டா. அம்பு, அடே அம்பு.
எப்படி ஆப்பு?
முத்து முத்து,
ஆறாவது இந்த நேரத்துல. ஏய் ஜெகன், ஏய் எப்படி நல்லா இருக்கியாடா? எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
உட்கார் உட்கார். ஏண்டா திடீர்னு துபாய்க்கு போனவன் என் கல்யாணத்துக்கு கூட வரலையாடா?
எங்கடா இங்க நேரம் கிடைக்குது, பயங்கர பிஸி. ஒரே ஒரு நாள் லீவ் கிடைச்சது, உன் ஞாபகம் வந்தது, பிளைட் ஒண்ணு கிடைச்சது, டப்புன்னு புறப்பட்டு வந்துட்டேன். இந்தா உனக்காக துபாயில இருந்து ஒரு பிரசன்டேஷன் வாங்கி வந்திருக்கேன்.
ஏ பிரியா, ஏ பிரியா, இங்க வாடி வாடி சீக்கிரம்.
வாரா
ஆடி அசைஞ்சு வரத பாரு. இங்க பாத்தியா, துபாயில இருந்து என் ஃப்ரெண்டு நமக்கு கிஃப்ட் வாங்கிட்டு இருக்கான் பாத்தியா?
என்ன? ஹை அல்வா.
அலையாத அலையாத, அல்வாவா அல்வா, தங்க மோதிரம் உள்ள இருக்கும் போது பாத்துக்கோ.
டேய், என்னால எப்படா 1 லட்சம் ரூபாய் கொடுத்து தங்கம் வைரம் மோதிரம்லாம் வாங்க முடியும்? இது பொம்மைடா, வெறும் 2 லட்சம் ரூபா தான்.
ஏண்டா 1 லட்ச ரூபா கொடுத்து உன்னால வாங்க முடியாது, 2 லட்ச ரூபா கொடுத்து எப்படா வாங்கின?
இது சேட்டுக்கிட்ட அடிச்சது தானே.
அடிச்சியா? ஏண்டா இந்த பழக்கம் ஒண்ணு விட்டு இன்னும் போகலையா? ஏண்டா இந்த 10 மாசத்துக்குள்ள எங்க வீட்டுக்கு உயிரோடய ஒரு பொம்மை வர போகுது, இந்த பொம்மை எங்களுக்கு எதுக்குடா?
டேய், இந்த பொம்மையை பத்தி நீ சாதாரணமா நினைக்காத. இந்த பொம்மையை யாரு முன்னாடி நீ நிக்க வைக்கிறியோ அவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களான்னு காமிச்சு கொடுத்துருடா. சரி சரி, எனக்கு பிளைட்டுக்கு நேரமாச்சு.
அப்படியா?
இந்த பொம்மையை வச்சு நீ உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கோ.
சரி சரி பாத்து போ.
டாடா.
Bye bye.
Friend வாங்கிட்டு வந்த அந்த பொம்மையால இனிமேல் யாருமே என்கிட்ட போய் பேச முடியாது. முதல்ல இவ்வளவு செக் பண்ணி பாப்போமா? பிரியா, ஒண்ணு இல்ல, உங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு, எய்த்த வீடு, மூணாவது வீட்டுல யாராவது வாலிப பசங்க இருந்திருப்பாங்கல்ல, அவங்கள யாராவது நீ லவ் பண்ணிருக்கியா?
ம் ம் ஐயோ இல்லையா? ஐயோ
இல்லையா?
ஒண்ணுதான். ம் ஐயோ ரெண்டே பேர். ஐயோ மூணே பேர் தான். ஐயோ 4 இல்ல 5 6 7 8 9 10. சத்தியமா 10க்கு மேல கிடையாது.
அடி சண்டாளி, இன்னும் உன் மனசுக்குள்ள எவ்வளவு மறைச்சு வச்சிருக்கே தெரியலையே. நீ செஞ்ச தப்பெல்லாம் இந்த பொம்மையை வச்சு உண்மையை கண்டுபிடிக்கல எங்க அப்பா ஒண்டி புள்ளி இல்லடி.
இன்னைக்கு மவனை மாட்டினடா.
வாங்க, பாருங்க பாருங்கம்மா.
உங்களை இன்னைக்கு
நீயா சிகரெட் குடிக்கலன்னா எனக்கு பாத்ரூம் வராதுரே.
நேத்து நான் டாக்டர் கிட்ட போனேன். அவர் உங்களை சிகரெட் பிடிக்கிறத நிறுத்த சொன்னாரு.
இந்த சின்ன விஷயத்துக்கு எதுக்கு இவ்வளவு எமோஷன் ஆவற?
உங்களுக்கு மோஷன் வராதுன்னு சொன்னீங்கல்ல, இப்ப பாருங்க.
ஐயோ.
தள்ளடா.
ஐயோ அம்மா, இங்கே உட்காந்துரு, நான் வந்துடுறேன்.
சேலையில வீடு கட்டவா நாம சேர்ந்து வசிக்க, லா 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 லா. ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போட்டு வா நானும் ரசிக்க, லா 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 லா.
அங்கிள் இர்ரி.
என்னங்க, இன்னைக்கு நம்ம கல்யாண நாள் ஞாபகம் இருக்குல்ல? போய் கோழியை பிடிச்சிட்டு வாங்க.
நான் பண்ண தப்புக்கு அதை எதுக்கடி பலி கொடுக்கணும்? ஐயோ,
முந்தா நாள் தான் நம்ம கொல்லையில மாதுளம்பழம் செடியை வச்சோம். நீங்க பாக்குறது பழமா கேக்குது உனக்கு பழம். இருயா, நான் தரேன். மாதுளம் பழமா? இந்தா வாங்கிக்கோ. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? உன் முகரைக்கு மாதுளம் பழம் கேக்குதா? மூஞ்சிய பாரு, முகரைய பாரு. ஒண்ணு.
வாடா வாடா.
என்னடா காலங்காத்தால சண்டை வரவழைச்சிட்ட?
வாடாண்ணா. வாடா.
டேய்
உட்காரு.
என்னடா?
என்ன சீனு, இப்பதான் உனக்கு பொழுது விடிஞ்சுதா?
என்ன அங்கிள், எங்க போறீங்க?
எங்க போனா உனக்கு என்ன? இன்னைக்கு என்னை ஏமாத்தி என் பையனை உன்கிட்ட கூட்டு போக முடியாது.
Okay bye.
என்னங்க நம்ம பையன்?
Bye uncle. இவனுங்களை பாத்தியா? இவனுங்களா?
ஆமா, ராம்பாபு எங்க?
அவனை எப்படி வரவழைக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஏய், எவன்டா அவன்?
ராம்பாபு, அங்க என்ன சத்தம்?
ஏய், அம்மா நீ அத்த விட்டுரு, நான் இவனுங்களை பாத்துக்கிறேன். யாரா அது எங்க வீட்ல பால போடுது? எங்க நைனா எவ்வளவு நல்லவரா இருந்தாலும் அதுக்காக இப்படி பண்ணலாமா? ரொம்ப ஓவரா போறீங்க, வந்தா சுடுகாடு தான்.
என்னது உன் ஃப்ரெண்ட்ஸேவா? உன்னோட திருட்டுத்தனமெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும்.
விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் விளையாடணும்னு ஆசைப்படுறான். நீ போமா, போய் விளையாடு.
வட்டாமா?
இந்த மாதிரி அவனை கெடுக்கிறதே நீதாண்டி.
ஏய் சீனு, ஆச்சுடா.
ஏய் ஹாய்டா. டேய், தினம் ஒரே விளையாட்டு விளையாடி போர் அடிக்குதுடா. இன்னைக்கு நான் ஒன்னு சொல்றேன், ஓகே?
என்னத்த சொல்ல போற? தட்டுறவன் பேட்ஸ்மேன், போடுறவன் பவுலர், போருக்கிறவன் ஃபீல்டர், அததானே?
ஐயோ. டேய் நிறுத்துங்கடா. ஓகே, செக்ரட்டரி வீட்ல விழுந்தா 4, யுஎஸ் ஆன்டி வீட்ல விழுந்தா 6. ஓகேவா? ஓகே
ஓகே ஓகே ஓகே. ஏய் சிக்கி குஞ்சிக்க.
ராமானி எவன்டா அவன்?
தங்க மாதிரி இந்த ஜன்னல் உடைஞ்சிடுச்சே.